ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஷாப்புக்கு நம்ம ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம். ஏன்னா நிறைய நம்ம ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. இப்போ நம்ம ஃபுல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய Shiva textiles தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு நம்ம கோயம்புத்தூர்லேயே நல்ல ஒரு பிக்கஸ்ட் ஷாப்பாக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி அப்படி என்ன ரீசனபிள் ப்ரைஸில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் எயிட்டி ருபீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த பூனம் சாரீ மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேட் பார்த்துடலாம். First two seventy rupees, five ஹண்ட்ரடோடது two seventy ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன் எயிட்டியோட சாரியும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதே கவுண்டரில் தான் இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர்ஸ் வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் எந்த இதில் இருக்குங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிரும். நீங்கள் நம்ம ஷாப்புக்கு போகிறீங்க அப்படின்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சீக்கிரமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். டூ செவன்ட்டி ருபீஸுங்க. இதை வந்து கட்டுனா அது கட்டின மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸு. டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. அயனிங் தேவையே கிடையாது. நம்ம ரெகுலர் யூஸ் தான். நம்மளுக்கு வாஷிங் வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் எதாவது ஆகும்னா அப்படிலாம் எதுவுமே இதில் ஆகாதுங்க. நீங்கள் என்ன துவ துவைச்சாலும் ரப்பர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஆறு நாளுமே கலெக்ஷன்ஸ் வந்து அயன் பண்ணிவிட்டு போட்டுட்டு போகணுன்னா கண்டிப்பாக வந்து அது சாத்தியமே கிடையாது. நம்மளுக்கு வேலைக்கு போகிற அவசரத்தில் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அயனிங் இல்லாத சாரீஸ் தான் நமக்கு தேவைப்படும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷ்னல் ஒர்க்குக்கு வந்து சாரீஸ் தான் வந்து அவங்க நிறைய இடத்துல ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். டூ செவன்ட்டி ருப்பீஸ்க்கு உண்மையாகவே செம்ம ஒர்த்தபிள் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா இதில் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். நான் ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் வியூ பண்ணி காமிக்கிறேன். மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து அதிலேயே டேக்கோடையே நான் காமிச்சிறேன். ஜஸ்ட்டு டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான கலெக்ஷன்ஸு. நம்ம Shiva textiles இல் இது மட்டும் இல்லைங்க, எல்லா செக்ஷன்லேயும் நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. நீங்கள் இது வந்து நம்ம ஷாப்பில் என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கவுண்டரில் தான் நம்ம இதை பார்க்குறோம். சரிங்களா? இதுலேயே நீங்கள் கிரேப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட பார்க்கலாம். இந்த கிரேப் மெட்டீரியல் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பார்டரில் லீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு ஜஸ்ட்டு டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆவணி முகூர்த்தம் ஆஃபரில் இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க முடியுங்க. இது பாருங்கள், இதுவுமே இந்த பூனம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது எனக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டூபியானோட ஷைன் வந்து அதில் எனக்கு தெரிஞ்சுது. சரிங்களா? அந்த டூபியான் ஷைன் வந்து தெரிஞ்சுது. இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோட தான் உங்களுக்கு டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? இதில் இருக்கிற கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம கலருங்க.
அந்த பொண்ணு அழகாக வந்து எடுத்து காமிச்சாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து இந்த டூ செவன்ட்டிக்கும் ஒன் எயிட்டிக்கும் வருது அப்படிங்கிறத ஒரு முழுமையான வீடியோவாக தெரிஞ்சுக்க முடியும். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அதே கிரேப்பில் தான், நல்லா ஒரு பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் எனக்கு பிடிச்ச கலர்ஸ் தான் எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோலாம் நிறையா ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த ஒன்று வந்து டூ எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்களா? ஒவ்வொன்றில் பத்து ரூபா டிஃபரில் வந்து கலெக்ஷன்ஸ் வருது. இதுவுமே நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கான்ட்ராஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா கூட கான்ட்ராஸ்ட்டில் பார்க்கலாம், இல்லை ரன்னிங்கில் பார்க்கணுன்னால ரன்னிங்கில் பார்த்துக்கலாம். Pepsi blue and skin colour two eighty rupees. இதுவும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடோட கலெக்ஷன்ஸ் தான். இது நிறைய இருக்குங்க. உள்ளே போயிட்டோன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நிறைய இப்போ தீபாவளி வரப்போகுது. உங்களுடைய ஸ்டாஃப்க்கெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி டெய்லி வேர் இதுவும் பண்ணுவாங்க. நிறைய பேர் டெய்லி வேர் சாரீ அவங்கவுங்களோட ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. இல்லை நிறையா கிஃப்டிங் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நிறையா ஸ்டார்ட் ஆகுது. அது கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், கிரேப்பு லைட் லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேடும் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட டூ பியானில், அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேம் தான், ஆனால் வந்து என்ன சொல்கிறது டிசைன் வேறையாக இருக்கும். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்து தாங்க எடுக்கணும். ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து ஒரு நூறுரூபாய்க்கு சாரீ வாங்கினாலும் அதை நூறு தடவை நம்ம பார்ப்போம். அது நம்மளோட இயல்பும் கூட. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. மேஜிக் ப்ரைஸில் டூ டபுள் நைன். நான் ஒவ்வொன்றில் ஏன்னா அந்தந்த டிசைனுக்கும் அந்தந்த கலருக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு டிஃபரான டிஃப்ரெண்ட்டான ரேஞ்சஸில் வந்து கொடுத்துருக்காங்க. Two double nine. இதில் எது வேணாலுமே நம்ம ஷாப்பை வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன்னா இவ்வளோ சீப் ரேட்டுக்கு நம்மளால் ஆன்லைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஷாப்பில். டேரெக்டாக தான் நீங்கள் பண்ண முடியும். என்கொயரி வேணால் பண்ணிக்கலாம். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, நீங்கள் என்கொயரி வேணால் பண்ணிக்கலாம். ஷாப் நீங்கள் போகிற ரூட்டில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். பாருங்கள், ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்பிள் கிளாத்து அப்படியே ரப்பர் மாதிரி கிடக்குங்க. நம்ம சாரீ நீங்கள் அயனிங்கே தேவையே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து நகாப்பழ கலரு. எல்லாத்துலேயும் ஏ ரேட் காமிக்கிறேன்னா எனக்கே வந்து ஒவ்வொன்றில் ஏதாவது எச்சா இருக்குமோ அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொன்றுலையுமே நான் வந்து டேக் மென்ஷன் பண்ணுறேன்.
நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எப்படி இருக்குது, எந்த மாதிரி கன் கண்டென்ட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் ஃபீட்பேக்காக. கண்டிப்பாக எனக்கு டைம் இருக்கும்போதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக நான் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். வீடியோ எடுத்துகிறோம், பட் வந்து நம்மளுக்கு அப்லோடு எடிட்டிங் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகுது. அதை மட்டும் நான் வந்து இது பண்ணணும். நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க, ரெகுலராகவே கொடுங்கக்கா அப்படி சொல்கிறீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலர் அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன். பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல ஒரு பார்டர், நல்ல ஒரு லாங் பார்டராகவே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒன் எயிட்டி மட்டும்தாங்க. இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதிக பேருக்கு இதை ஷேர் பண்ணும்போது, லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணும்போது எனக்கும் வந்து நிறையா பேருக்கு இது வந்து ஷேர் ஆகும் இந்த வீடியோ. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த ஒரு கவுண்டர்லேயே நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். நான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம வந்து ரெகுலராக பார்க்க மு பார்க்கலாம். கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்து ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் நம்ம ஷாப்பில் இருந்து தான் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் நம்ம வந்து மீட் பண்ணலாம்.